இந்த அகத்தியன் ஒரு டைரக்டர், அகத்தியன் Facebookல ஒரு குறிப்பு போடுறாருங்க. நம்பினீர்கள் என்றால் நம்பிக்கொள்ளுங்கள், எனக்கான போதி மரம் அது. என் போதி மர சிந்தனையை அகத்தியன் அப்படி எழுதிட்டு போனா வாசிச்சேன், மனசுக்குள்ள படிஞ்சிருச்சு, அழிக்க முடியல, அழிகிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ரொம்ப ஸ்ட்ரகிள் பீரியடு, படம் இல்லை, வறுமை, ஒரு ரூம் எடுத்துட்டு 10 பேர் 15 பேர் இருக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டம். ஊர்ல இருந்து போன் வருதான், அப்பா இறந்துட்டாருன்னு, காசு இல்லை. எல்லாருக்கிட்டையும் 5 10ன்னு கலெக்ட் பண்ணி 200 ரூபாய் வச்சு ஊருக்கு போயிட்டு சாவு முடிச்சுட்டு வந்துட்டார். 16வது நாள் காரியத்திற்கு 1500 ரூபாய் வேணும்னு சொல்லிட்டு வந்திருக்குது போன். 1500 இல்ல. நேரா போய் எல்லா கதவுகளையும் தட்டி இருக்கார், எந்த கதவும் திறக்கல. கதை கொடுத்த ஒரு டைரக்டர் கதவு திறந்தார், அவர் பேர் மணிவண்ணன். வாப்பான்னாரா, சார் அப்பா இறந்துட்டார் சார். உட்கார வச்சு தண்ணி கொடுத்தாராம். தண்ணி கொடுத்து சொன்னாராம், என்னப்பா வேணும்? அப்பா காரியத்துக்கு போகணும் சார், 1500 ரூபா வேணும். நீங்க சும்மா தர வேணாம் சார், நான் உங்க கையில் ஒரு கதை கொடுத்துருக்கேன்ல, அந்த கதை வச்சுக்கோங்க சார், வித்துட்டேன், 1500 தாங்க சார். அவன் கலைஞன்ல, அவன் சொன்னானா, டேய் 1500 ரூபாய்க்கு விற்கிற கதையாடாது, அப்பா சாவுக்கு போகணுன்ற, நான் தரேன்டா 1500 ரூபா, போயிட்டு வா. காசு வாங்கி கொண்டு சாவுக்கு போயிட்டு வந்துட்டார். நீ வாடா பணம் பண்ணலான்னாங்களாம். அப்புறம் வர்றார், அவர் தன் திறமையால் நிறைய படங்களை செய்கிறார். 6-7 படங்கள் மணிவண்ணனை வச்சே பண்றார். 10-12 வருஷம் கழிச்சு மணிவண்ணனும் அகத்தியனும் சந்தித்துக் கொள்கிறார்கள். பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு தோணுச்சான், அவர் கார்ல வந்து இறங்குறாரு, அவரும் தன்னுடைய பென்ஸ்ல வந்து இறங்குறாரு, எல்லாரும் நல்ல பணக்காரங்களா இருக்கிறாங்க. அப்போ அகத்தியன் சொன்னாரா, சார் சாரி சார். என்னப்பா நீங்க எனக்கு கொடுத்த 1500 ரூபா நான் திருப்பி தரவே இல்லைல்ல சார், சாரி சார். டேய் தந்துட்டடா. எப்படி சார், நீ இது வரைக்கும் எனக்கு எவ்வளோ படம்ப்பா பண்ணியிருக்கிற? 6-7 படம் பண்ணியிருப்பேன். எவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்க? தெரியாது சார், ப்ரொடக்ஷனுக்கு தான் சார் தெரியும். 75 லட்சம் ரூபா கொடுத்துருக்கிறேன். உனக்கு தெரியுமா, இந்த பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருந்ததுடா. ஒரு பையன் தன்னுடைய அப்பாவுடைய காரியத்துக்கு போறதுக்காக 1500 ரூபாய் தேடி சென்னையில வீதியில அலைஞ்சிட்டே இருக்கிறான். பிரபஞ்சம் கையில 75 லட்சம் ரூபாய் வச்சுட்டு பார்த்துட்டே இருந்தது. எவன் இந்த பையன் கையில 1500 ரூபாய் கொடுக்குறானோ அவனுக்கு இந்த 75 லட்சம் ரூபாய் சொல்லிருச்சு. நான் கொடுத்தேன், பிரபஞ்சம் என்கிட்ட கொடுத்துருச்சுடா. நாம் செய்யக்கூடிய சிறிய காரியம் வேறு வகையில் நம்மை வந்து சேரும் என்பதனை குழந்தைகளை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் செய்யக்கூடிய தீமையோ நாம் செய்யக்கூடிய நன்மையோ நம்மை வந்து சேராமல் போவதில்லை என்பதனால் மிக மிக தெளிவாக நாம் நம்முடைய தரத்தை உயர்த்தி கொள்வதற்கான சூழ்நிலையில் நம்முடைய வாழ்க்கை அமைவதற்கு வாசிப்பு என்கின்ற அந்த கருத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள்.